உங்களில் நான் உங்களை எம்.எஸ். தமிழ். அண்ணன் இருக்கிற சினிமா அந்த விஷயத்தில் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதில் எதை பற்றி பார்க்கலாம்? ஏதாச்சும் ஒரு இம்பேக்டான மூவி, மறுக்கவும் மறைக்கவும் முடியாத ஒரு வேறு லெவலான ஒரு மூவியை பற்றி நம்ம பார்க்கணும் முடிவு பண்ணோம். அந்த வரிசையில் நம்ம ரொம்ப ரிசர்ச் பண்ணி தேடிக்கிட்டு இருந்த அதே வரிசையில் டாப் 5 சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி அப்படின்னு நம்ம சாட் ஜிபிட்ட அவர்கிட்ட தான் நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கார். அவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்னது ஃபஸ்ட் the matrix அப்படின்னு சொன்னார். ஓகே, அந்த மேட்ரிக்ஸ் மூவியை பற்றி சொல்கிற முன்னாடி மேட்ரிக்ஸை பற்றி சொல்கிறேன். மேட்ரிக்ஸ்னு ஒரு வட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. மேட்ரிக்ஸ்லேருந்து எப்படி தப்பிக்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மேட்ரிக்ஸா அப்படின்னு என்ன நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் முடிவு பண்ணது நீங்கள் இல்லை, அது மேட்ரிக்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களோட சராசரி வாழ்க்கையை ஒரு சாதனை படைக்கிற வாழ்க்கையா, பணக்கார வாழ்க்கையா, சந்தோஷமான வாழ்க்கையா, உங்களை உட்கார்ந்த இடத்துலையே இந்த மேட்ரிக்ஸை எப்படி கட்டுப்படுத்துறது, இந்த மேட்ரிக்ஸ்லேருந்து எப்படி வெளியே வர்றது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி தீர்மானிக்கிறது, எதுவும் வேணாம், என்னோடய கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், இந்த மேட்ரிக்ஸ் எப்படி நான் சமாளிக்கணும்னு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு நிறைய கிறுக்கனுங்க சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. நானே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
No, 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 no.
Matrix part 1, Matrix part 2 நமக்கு படம் எடுத்து வச்சுருக்கானுங்க. அது வேறு கான்செப்ட்டு. அதில் சொன்னது ஒரு ஃபேண்டஸியாக சொல்லிட்டு போட்டாங்க. அதில் ஓரளவுக்கு பேசிக்கு வரும் தான். ஆனால் உண்மையான மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது இங்கே இருக்கா இல்லையாங்கிறதே யாருக்கும் தெரியாது. அவங்க மேட்ரிக்ஸ்னு எந்த விஷயம் இதை சொல்லிடுவோம், அடுத்த படத்துக்கு வரும். மேட்ரிக்ஸ்னு என்ன விஷயத்த சொல்கிறான்னா, ஒருத்தன் பிறக்கிறான், பிறந்துட்டு அடுத்து என்ன கொஞ்சம் வளருவான், வளர்ந்துட்டு ஸ்கூல் போவான், ஸ்கூல் போயிட்டு காலேஜ் போகிறான், காலேஜ் போயிட்டு யார்ட்டாச்சும் ஒரு எம்ப்ளாயாக வேலை பார்க்குறான், 9 to 10 ஜாபுக்கு போகிறான், போயிட்டு அந்த ஜாப்லேயே உட்காடுறான், ஜாப் முழுக்க அங்கேயே வேலை பார்க்குறான், வேலை பார்க்க ரிட்டையர் ஆகிடுறான், ரிட்டையர் ஆகிட்டு அடுத்து அவன் பிள்ளைக்கு ட்ரை பண்ணுறான். அப்படியே ஒரு சைக்கிள் தான் இருக்குது. இந்த சைக்கிளை அவன் மேட்ரிக்ஸ்னு சொல்கிறான். ஓகே, அதை ஒத்துக்கிறேன். இப்போது வந்து சில பேர் அதே சைக்கிளில் இருக்குது, சில பேருக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கும். என்ன கேட்டால் இப்போ நம்ம யூடியூப் இங்கே வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது எடுக்கிறதுக்கே 10 டேக்கு மேலே போயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. இருந்தாலும் இது நமக்கு பிடிச்சிருக்க ஒரு பேஷனாக பண்ணுறோம். இதில் இன்கம் வருது வரல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இப்போதைக்கு வர்றது ரொம்ப லேட்டாக கூட ஆகலாம். இது ஒரு பேஷனாக பண்ணுறோம். ஓகே, இது எனக்கு பிடிச்சிருக்கு. இது எனக்கு ஒரு இயருக்கு அப்புறம் இது எனக்கு ஒரு தனியான ஒரு வழியை கொடுக்கும். இதுவே ஒரு ப்ரொஃபஷனாக ஆனால் கூட சந்தோஷம். ஓகே, இது மாதிரி ஒரு வழியை கொடுக்கும். நான் இதை இப்போது இது மூலமாக நான் ஒரு ஸ்டெப்பு போயிட்டேன்னா நான் மேட்ரிக்ஸை உடச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான்.
இப்போ எல்லாருமே யூடியூபர் ஆகணும், எல்லாமே செலிப்ரிட்டி ஆகணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணாவே அது நல்ல விஷயம். ஆனால் இப்போ அந்த மேட்ரிக்ஸ்னு சொல்லிட்டு உட்காந்த இடத்துல எப்படி நீங்கள் பணக்காரன் ஆகிறது, நீங்கள் எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது, சிக்மா மைண்ட் செட்டு, நம்ம அனிமலில் வர கேரக்டரை பார்த்துட்டு சிக்மா மைண்ட் செட்டு அப்படிம்பானுங்க. அதெல்லாம் ஒரு கன்றாமே இல்லை. நம்ம லைஃப்பில் நீங்கள் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்துல இருந்து மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதுக்காக எப்படி சமாளிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கனெக்ட் ஆகுதோ அதை சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கற்றுக்கங்க, நீங்கள் நீங்களாக இருங்க. இது 1999 அப்போ வந்த படம். ஓகே, நம்ம கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம். இதோட ரிவ்யூஸ்லாம் கடைசியில் பார்க்கலாம். கதையோட ஓப்பன் சீனில் ஒருத்தி ஒரு பொருளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கா. அவளை பின்னாடி ஒரு கண்ணாடி போட்ட ஒரு குரூப்ஸு தேடிக்கிட்டு இருக்கு, போலீஸும் தேடிக்கிட்டு இருக்கு. போலீஸ்க்கு அந்த கண்ணாடிக்காரன் சொல்கிறான், இவன் அவன் பேர் ரெயின் ஹாட். அவன் சொல்கிறான், இவனுங்களா, சொல்லுங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நாங்கள் ஏற்கனவே எங்களோட சோல்ஜர்ஸு, எங்களோட போலீஸ் குரூப்ஸை நிறைய பேர் அனுப்பியிருக்கோம். அந்த போலீஸ் குரூப்லாம் நிறையா என்ன நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுவான். அடுத்தடுத்த சீனில் எல்லாரையும் அடித்து போட்டுட்டு ஒரு ஃபோனை போய் எடுப்பா. அந்த ஃபோனை எடுத்தோடனே வேகமாக ஒரு கார் வரும். அந்த கார் இடித்து அப்படியே பாப்பாங்க பாடி எதுவும் இருக்காது, அப்படியே மறைஞ்சு போயிருப்பான். இன்னொரு சீனில் காய்ஸ், இதை நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமான்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாமே ஸ்டோரியை முழுசாக சொல்லிடுவோம். இந்த படத்தோட ஸ்பாய்லர் பண்ண இது பார்த்த படம் தான் இருந்தாலும் ஸ்பாய்லர் பண்ணுவோமா வேணாமாங்கிற எனக்கு கொஞ்சம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு நேரம் வந்து ஸ்டோரி அப்படியே கக்கிடுறணும்னு தோணுது, அதனால தான். ஓகே, நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும், இல்லைனா கொஞ்சம் விட்டு விட்டு போகிற மாதிரி இருக்கும். அடுத்த சீனில் ஒருத்தன் கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கான். கம்ப்யூட்டர் முன்னாடியே அப்படியே தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு திடீர்னு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவன் எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது. திடீர்னு முழிக்கிறான். அவனுக்கு காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு மெயில் வருது, ஹாய் நியோ அப்படின்னு. நம்ம இவனுக்கு ரெண்டு பேர். ஒன்று நம்ம கதைப்படி இவனை நியோனு, நியோ லியோ கிடையாது, NEO neo. Neo வந்து இவனுக்கு இன்னொரு உலகத்தில் இருக்க பேர். இப்போது கரண்டாக இருக்க உலகத்தில் இவனுக்கு வேறு பேர் இருக்கும். அவனுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் நீ ஒரு வெள்ளை கலர் டேட்டுவை ஃபாலோ பண்ணு, வெள்ளை கலர் முயல் டேட்டுவை ஃபாலோ பண்ணு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த இதை ஃபாலோ பண்ணணுன்னு அவன் ரொம்ப ஒன்றும் புரியலை. ஒன்றும் இல்லை, நீங்கள் காலையிலேயே ஒரு மெயில் வருது, உங்கள் லேப்டாப்புக்கு ஒரு மெயில் வருது, நீங்கள் சாக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இல்லைன்னா இப்போ திடீர்னு யாரோ ஒருத்தவங்களுக்கு I love you அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி சில வார்த்தைகள் அதில் வந்துக்கிட்டு இருக்கும். வந்துட்டு அவனுக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் அதில் சொன்னதுலே நீ ஒரு ஆளை தேடிக்கிட்டு மோஃபோனை நீங்கள் தேடிட்டு இருக்க. கைஸ், மேட்ரிக்ஸ் ஃபேனை யாராச்சும் இருந்தீங்கன்னா நான் பேரை ஏடா கூடமாக சொல்லுவேன், அதை நான் மோஃபோன் அதான் நினைக்கிறேன். மோஃபோனை தேடிக்கிட்டு இருக்க, ஆனால் அது யாருன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொன்னோடனே அவன் ஒரு பாருக்கு போயிருப்பான். அந்த பாரில் இருந்து ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருப்பா. நீ அவரை மீட் பண்ணு, உன்னை தேடிக்கிட்டு இருக்கானுங்க, ஜாக்கிரதையாரு அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பான். இதெல்லாம் ஒரு சீனில் இருக்க நம்ம நியோன் வந்து ரெண்டு வேலை பார்ப்பான். ஒன்று, இவன் நைட் நேரத்தில் கம்ப்யூட்டரில் யாருமே இல்லாத எல்லாருக்கையும் உளவு பார்த்து ஹேக்கிங் வேலை பண்ணிக்கிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் அவன் ஒரு பேங்க் எம்ப்ளாயாக இருப்பான். ஒரு பேங்க்கில் சாதாரண ஒரு ஆஃபீஸ் எம்ப்ளாயாக இருப்பான். ஒரு கண்ணாடி போட்ட ஒரு குரூப்பு, அவன் தான் அந்த ரியோன் ஹாட்னு சொல்லுவான்ல, அவன் ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். என்னடா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எடுத்தாப்ப சொல்கிற அப்படின்னு கேட்டால் அவன் தேடி வருவான். அதில் ஒரு சீன் நடக்குங்க. இருந்தாப்புல ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் எடுக்கிற மாதிரி ஒரு நீடில் மாதிரி எடுப்பான். அப்படி உதறுவான், ஒரு ரோபோட்டிக் பூச்சி மாதிரி அப்படியே அவன் வயிற்றுக்குள்ளே போயிடும். வயிற்றுக்குள்ளே போயிட்டு அடுத்த நாள் அவன் பெட்லேருந்து எழுந்திருப்பான். பெட்லேருந்து எழுந்திரிச்சா அவனுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே நடந்து போயிட்டு இருப்பான். அடுத்து அவனுக்கு ஒரு கால் ஏற்கனவே வந்திருக்கும். நீ மேலேருந்து குதி, உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு அந்த மோஃபோன் பண்ணியிருப்பார். அந்த மொட்டத்தலை அப்படி இந்த டேப்லெட்டை நீட்டு வரல, அவர் தான் அந்த மொட்டத்தலை கால் பண்ணியிருப்பார். ஆனால் இவன் பயந்துக்கிட்டு என்னால் முடியாது அப்படின்னு நம்ம நியோ அவன்கிட்ட போய் அரெஸ்ட் ஆகிடுமா. அதுக்கப்புறம் அவன் வயிற்றுக்குள்ளே பூச்சியை விட்டுருப்பானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அடுத்து இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. திரும்பி ஒரு கால் வருது. இவன் பாட்டு நடந்து போயிட்டுருக்கான். உன் வாழ்க்கையில் நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த காரில் ஏறு அப்படின்னு அவ சொல்லுவாள். ஏறி உட்காந்ததுக்கப்புறம் ஒழுங்கா உட்காரு அப்படின்னு அவங்க மாட்டிகிட்டு இருப்பான். அவங்க சும்மா மாட்டிக்கிட்டு இருப்பானுங்க. ஒழுங்கா உட்காரு, என் பக்கம் ஒரு கண்ணை எண்ணிட்டு இருக்க அப்படின்னு. உனக்கு பிடிக்கலன்னா போயிரு, ஆனால் நீ ரொம்ப காலமாக தேடிக்கிட்டு இருக்க அதே ஆள் உன்னை தேடிட்டு இருக்கான், அவரை நீ பார்க்கணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு ஒரு மிஷின் மாதிரி எடுத்து வயிற்றுக்கு நடுவில் வச்சு ஒரு ட்ரிகர் பண்ணுவாங்கங்க. உள்ளே இருக்க பூச்சி அப்படியே வெளியே வந்துடும். அந்த சீன்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு பெரிய ஒரு கோட்டைக்குள்ளே போவாங்க. அந்த கோட்டைக்குள்ளே போனதுக்கப்புறம் நம்ம மொட்டத்தலை மோஃபனை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க நீயோ, உனக்கு தெரியும் நீ என்னை ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்க, ஆனால் நான் உன்னை பல யுகங்களாக தேடிக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை முழுக்க உன்னை தேடுறதுக்கே என்னை அர்ப்பணிச்சிருக்கேன். அவனுக்கு எதுவுமே புரியலை. ஆனால் கடைசியில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் மேட்ரிக்ஸ்னால் என்ன, மேட்ரிக்ஸை எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லியிருப்பான். அதில் சொல்லப்பட்டது என்னென்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அது மனுஷங்க உருவாக்க ஆரம்பித்தாங்க. அவங்களோட வேலைகளை குறைக்க இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அவங்களோட தேடலோட உயரமும் அறிவினோட தேடலோட பசியின் வேகமும் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அது சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு, சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு. சிந்திக்க சிந்திக்க அது பூமியை யார் அழிக்கிறா அப்படின்னு பார்த்துச்சு. பூமியை அது கைப்பற்றுனுச்சு, மனுஷங்களை அது கட்டுப்படுத்துனுச்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் போய், அப்போ நாங்கள் இப்போ பூமி நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்டால், நீ இப்போது எப்படின்னா 2100 இருக்கன்னா, இப்போ 2024 தான் நடக்குது, இப்போ நீங்கள் 2100 இருக்கன்னா அது நடப்போட காலமே இல்லை, இது 2000 கிடையாது. நீ இப்போது 2000 3000, இது வந்து ஒரு 1000 டிஃப்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். 2000னா இது ஒரு 100 வருஷம் 300 வருஷம், ஓகே. இதில் வந்து ஒரு 100 year and 500 years, ஒரு 500 வருஷம், ஒரு 500 வருஷம் பின்னாடி போய் நீ பார்க்கணும். இது நடக்கிற காலமே கிடையாது. இது உனக்கு உள்ளே இருக்க ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் மட்டும்தான். அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே மட்டும்தான் எல்லாருமே வாழ்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நம்ப முடியல. ஓகே ஓகே நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேற, ஆனால் இது உன் லைஃப்பில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். இந்த ப்ளூ கலர் மாத்திரை நீ சாப்பிட்டேன்னா ஒன்றும் இல்லை, இது உன் சராசரி அந்த வாழ்க்கையை, அந்த நல்ல அந்த ஜாப் வாழ்க்கையை நீ கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அந்த ரெட் கலர் மாத்திரை நீ சாப்பிட்டேன்னா, இந்த ரெட் கலர் மாத்திரை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு உண்மையை மட்டும் காட்டுவேன், இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு காட்டுவேன் அப்படின்னு நம்ம மொர்ஃபியஸு மொர்ஃபோன்ஸாக என்ன நம்ம மொட்டை பாசு மொட்டை தலைவன் சொல்லலாம். நம்ம மொட்டை தலைவன் கொடுத்துட்டு நின்றுட்டுருப்பான். யோசிச்சுக்க அப்படின்னு சிவப்பு மாத்திரை எடுத்து வாயில் போட்டுருவான். அதுலேருந்து இன்னொரு இடத்த கூட்டிகிட்டு போவாங்க பாருங்கள். எப்பா இந்த சீன் தான் இருக்கிறதுலே ஒரு வேறு லெவலில் இருக்கும். ஒரு பெரிய இடத்துல மனித முட்டைகள் இருக்கும். மனித முட்டைகளா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஆமாம், மனித முட்டைகள் இருக்கும். அந்த மனித முட்டையிலேருந்து திடீர்னு ஒரு உருவம் முழிக்குது. உடம்பெல்லாம் உயரா இது மாதிரி ஒவ்வொரு கண், காது, மூக்கு, தொண்டை எல்லா இடத்துலையும் இப்படி ஒயர் ஒயர்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி உடம்பு ஃபுல்லாக ஒயர் ஒயர்ஸாக இருக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ஒயர்ஸ்லாம் கழட்டி அவன் பார்க்குற ஒரு திடீர்னு ஒரு மிஷின் வரும். கீழே இருந்து ஏதோ வேஸ்ட்டு பொருள் கக்குன மாதிரி கீழேருந்து வந்து கீழேருந்து வந்தது அந்த குப்பை மாதிரி விழுந்து கிடப்பான். அவனை ஓரளவுக்கு சரி பண்ணி அவனுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதோட கண்ணோட்டம் என்னென்னா, இவன் வந்து எதிர்காலத்துக்கு வந்துட்டான். எதிர்காலத்தில் மனிதர்கள் இயந்திரத்தோட சேர்ந்துட்டாங்க. அவங்கள ஒரு மிஷினரியும் அவங்க உடம்புக்குள்ள கொஞ்சம் மனுஷன் கொஞ்சம் மிஷினு, மனிதன் பாதி மிருகன் பாதி மாதிரி மனிதன் பாதி இயந்திரம் பாதி, அவன் இணைஞ்சிட்டான். ஆனால் அதுலேருந்து சில பேர் மட்டும் தப்பிச்சிருப்பாங்க. ஒரு சில மனுஷங்க அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்தவங்க தப்பிச்சிருப்பாங்க. என்ன கணக்குன்னா, மனுஷனை பேட்டரியாக யூஸ் பண்ணுது. அதில் யாருமே முழிப்பு இல்லாமல் அவனை ஒரு கோமா ஸ்டேஜில் வச்சு அவனுக்கு ஒரு ஹோலோகிராம் காட்டுது. அவன் மைண்டுக்குள்ளே ஒரு படத்தை ஓட்டுது. நீ நல்லா வாழ்கிற, ராஜா மாதிரி வாழ்கிறடா அப்படிங்கிற ஒரு ஹோலோகிராமை நம்மளே ஏமாத்துது, ஒரு போதை போட்ட மாதிரி. அதுலேருந்து ஒரு சில பேர் தப்பிச்சு வந்துட்டு இது எல்லாருமே உண்மையான வாழ்க்கையை காட்டணும், எல்லாரையும் சரி பண்ணணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கானுங்க. அதே குரூப்பில் போய் நம்ம நியோவும் போய் சேர்ந்துருவாங்க. அவங்களுக்கு கரெக்டாக ட்ரைனிங், அந்த ட்ரைனிங், இந்த ட்ரைனிங், எல்லா ட்ரைனிங் கொடுத்து எல்லா ட்ரைனிங் ப்ரோக்ராம் சும்மா நம்ம ஒன்றும் இது இதோட ஈஸியாக கனெக்ட் பண்ணணும்னா, நம்ம ஏந்திரன் படத்தில் சிட்டி உனக்கு தெர்மோ மோட்ரு அண்டு சென்சார் மோடெலாம் உனக்கு ப்ரோக்ராம் பண்ண மாதிரி ஏந்திரன் படத்தில் வர மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. சும்மா உன் லேப்டாப்பில் தட்டுவானுங்க, உனக்கு எல்லா இதுவும் கற்றுக்கலாம். ஒரு சிடியை போட்டுவிட்டு உங்களை ஃப்ளைட் ஓட்ட தெரியலையா, ஒரு சிடியை போட்டுவிட்டு இங்கே தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் ஓட்ட தெரியும். அது மாதிரி எல்லாமே கற்றுக்கிட்டு இருப்பான். இதில் கடைசியில் அவன் பிரேக் பண்ணுற விஷயம் என்னென்னா, கடைசியில் நம்ம மோஃபியஸை கடத்தி அந்த கண்ணாடி கடை வச்சுருப்பான். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சாஃப்ட்வேர் இந்த மேட்ரிக்ஸ்குள்ளே இது வந்து ஒரு பாக்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. இதில் உள்ளவங்க எல்லாமே ஒரு கோமாவில் இருக்காங்க. ஒரு ஆழ்ந்த உறக்கம், ஆழ்ந்த ஒரு மன அமைதியிலையும் மன உளர ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்காங்க. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் உள்ளவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இதை இப்படியே கண்டினியூ பண்ணுறது தான் அங்கே இருக்க அந்த ரோபோட்ஸ்க்கு வேலை. அவங்க மனுஷன் மாதிரியே இருக்க சிஸ்டம் கோடிங்ஸ் அவங்களுக்கு அதில் இருக்கவனுக்கு ஒரு ஆசைன்னா அவன் அதே உலகத்துக்குள்ளே மாட்டி கிடப்பான். அதுலேருந்து அவனுக்கு வெளியே வரணும்னு ஒரு ஆசை. ஆனால் ஒழுங்கான கோடு தெரியாமல் இதில் வெளியே வர முடியாது. இது எல்லாமே கோடிங் தான். ஏன்னா சாஃப்ட்வேர் நம்ம இது நிஜ உலகமே கிடையாது. நிஜ உலகம் இங்கே சுடுகாடு ஆயிடுச்சு. இது எல்லாமே கோடிங் தான். இதுக்குள்ளே உங்களுக்கு அளப்பரிய பவர்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு உருவத்துக்குள்ளே வந்து இன்னொரு உருவம் வருது. அந்த கணக்குப்படி என்னென்னா, எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே கோடிங்கு, மனுஷன் கிடையாது, எல்லாமே கோடு, ஒரு கோடு, எல்லாமே செயற்கை தான். ஒருத்தன் உடம்புக்குள்ளே வில்லன் ஒருத்தன் உடம்புக்குள்ளே வந்து இன்னொருத்தன் உடம்புக்குள்ளே வருவான், இன்னொருத்த கண்ணு மூலமாக இன்னொருத்தனா மாறுவான். இந்த அளவு இந்த கிராஃபிக்ஸு அந்த அளவுக்கு இருந்துச்சு. கடைசியில் நம்ம மோர்ஃபியஸ் சொல்லியிருப்பா, இது எல்லாமே வெறும் கோடு தான், நீ இது வலிக்கும்னு நினச்சா உனக்கு வலிக்கும், ஆனால் உண்மையிலே உனக்கு இது ஒரு உன்னோட ஜஸ்ட்டு இது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், அந்த கம்ப்யூட்டருக்குள்ளே தான் நீங்கள் இருக்கீங்க. அது என்றைக்கு புரியுறியோ அவங்க பண்ணுற விஷயம்லாம் நீங்கள் பண்ணலாம், அவங்களோட மேலே பண்ணலாம், சூப்பர் பவர்ஸ்லாம் வந்துடும். ஏன்னா கம்ப்யூட்டரில் என்ன வேணால் நடக்கும், இது சும்மா ஒரு ட்ரீமு அது மாதிரி தான். அவங்க என்னென்ன பண்ணுறானோ எல்லாமே பண்ண ஆரம்பிக்கும். அதில் ஒரு சீனில் நம்ம நியோ போய் அவங்க எல்லாரையும் கொன்றுவான். கொன்னுட்டு கடைசியாக அடுத்து இங்கே முழிச்சு இங்கே அடுத்து என்ன கட்டாக போகுது, கடைசியில் that's end rating கொடுப்ப அப்படின்னு கேட்டால் 10க்கு 10 கொடுக்கலாம். ஏன்னா 10க்கு 10 கொடுக்குற அளவுக்கு இந்த படம் ஒர்த்தபுளான படம். இதில் குறைகள் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா இது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம். அப்போ உள்ள ரேஞ்சுக்கு அப்போ உள்ள குவாலிட்டிக்கு எவ்வளோ பக்காவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பக்காவாக கொடுத்த படம். மேட்ரிக்ஸை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு விஷயமா இருக்குது. அதை பற்றி அதை உடைக்கிறது உடைக்காமல் இருக்கிறது அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா கேட்டால் இப்போ எல்லாமே ஜெயிச்சிட்றதில்ல, எல்லாருமே அம்பானியாக வர்றதில்ல, எல்லாமே தோனியாக வர்றதில்ல. உங்களுக்கு என்ன ப்ரொஃபஷனலோ அதை பார்த்து அதில் முன்னேறுங்க, அதில் பெட்டராக கரெக்டாக சூப்பராகவே வரலாம். அதான் நான் சொல்ல நினச்சேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள், தட்டி.